Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேட்டஸ்ட் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே வனிதா உள்ளே நுழைய போகிறாங்க அப்படின்ட்டு அவங்களே போட்ட ஒரு ட்வீட் வந்து இப்போ சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். பிக்பாஸ் நிகழ்ச்சியுடைய நான்காவது சீசன் விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து யாராச்சும் ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. மக்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்பை வந்து கிளப்பணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சியை வந்து இந்த டைம் வந்து கையில் எடுத்துருக்குறாங்க. வீக்கெண்டில் அந்த ரெண்டு நாட்கள் கமல்ஹாசன் வரக்கூடிய அந்த எபிசோடு வந்து ரொம்பவே மிரட்டலாக இருக்கும். அந்த அளவுக்கு அவங்க வந்து ஸ்கிரிப்டை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த டைம் அதாவது கமல்ஹாசன் அவர்கள் வரக்கூடிய அந்த ரெண்டு எபிசோடுக்கு அடுத்த ரெண்டு நாள் வந்து கண்டஸ்டன்ட் எல்லாருமே அமைதியாக இருப்பாங்க. மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் கண்டினியூஸாக போய்கிட்டே இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்க, கடந்த சில நாட்களாகவே இந்த பிக்பாஸ் வீட்டில் காதல் காட்சிகள் அதிகமாக இடம்பெற ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். பாலா மற்றும் சிவானி இவங்களுடைய இந்த காதல் காட்சிகளை பார்க்குறதுக்கே ரொம்பவே எரிச்சலாக இருக்குது. பிக்பாஸ் நிகழ்ச்சி ஆரம்பித்த போது அந்த ஸ்டார்டிங்கில் Anitha Sampath மற்றும் சுரேஷ் சக்கரவர்த்தி இந்த ரெண்டு பேர் தான் அதிக கண்டென்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. சுரேஷ் சக்கரவர்த்தி இப்போ வந்து வெளியேற்றப்பட்டார். Anitha Sampath வந்து கொஞ்ச நாள் அமைதியாக இருந்தாங்க. ஆனால் இப்போது மறுபடியும் அவங்களுடைய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கடந்த வாரம் நடந்த ஒரு எபிசோடில் கூட பாசி பருப்புலலாம் சாம்பார் வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சண்டை போட ஆரம்பித்தாங்க. ஒரு சாம்பாருக்கு இவ்வளோ அக்க போகிறா அப்படிங்கிற மாதிரி மக்கள் எல்லாருமே கேலி கிண்டல் செஞ்சு வந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இந்த நிலையில் வனிதா வந்து இப்போது சாம்பாருக்காக நடந்த அந்த சண்டைக்காக ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க. அதாவது அனிதா சம்பத்தை மென்ஷன் பண்ணி, Anitha Sampath பாசி பருப்பில் கூட சாம்பார் வைக்கலாம் கண்ணுக்குட்டி, நான் வந்து உனக்கு சொல்லித்தரேன் விரைவில் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்கிறாங்க. ஸோ இதனால் வனிதா வந்து பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாங்களா அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து எழுந்திருக்கு. கடந்த சீசனில் அவங்க பிக்பாஸ் வீட்டுக்குள்ளே போகும்போது எல்லாத்தையுமே குழப்பி விட்டுட்டு இருந்தாங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். Thank you friends.